ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேனின் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம். விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷ ருது ஆவணி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை 6/9/2025. சூரிய உதயம் காலை 6 மணி 4 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 18 நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி அதிகாலை 2 மணி 38 நிமிடம் வரை, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 11 மணி 43 நிமிடம், பின்பு சதயம். யோகம் அதிகண்டம் பிற்பகல் 12 மணி 38 நிமிடம், பின்பு சுகர்மம். கரணம் தைதுளம் அதிகாலை 2 மணி 38 நிமிடம், பின்பு கரசை கரணம் பிற்பகல் 2 மணி 13 நிமிடம், பின்பு வணிசை கரணம். இன்று சித்தயோகம் இரவு 11 மணி 43 நிமிடம் வரை, பின்பு அமிர்தயோகம். சந்திராஷ்டிரமம் நட்சத்திரம் புனர்பூசம் இரவு 11 மணி 43 நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை நாச்சியார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.